Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் வீடியோ வந்து ஒன்று அப்டேட் பண்ணியிருந்தேன். தமிழ்நாட்டில் டெட்டு டிஆர்பி முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு, அதே மாதிரி டெட் என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ இந்த தேர்வுக்கான ஆனுவல் பிளான்ட் வருடாந்திர தேர்வு கால அட்டவணை வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் மந்த் வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்னு. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு பத்திரிகை செய்தி வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, வருடாந்திர அட்டவணைப்படி ஆகஸ்ட் மாதம் அறிவிக்க உள்ள முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் பணிகளில் டிஆர்பி தீவிரம் காட்டி வருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா, அரசு பள்ளி முதுகலை பட்டதாரி தேர்வுக்கான முன்னேற்பாடுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது. அதாவது அரசு பள்ளிகளில் இந்த பிஜிடிஆர்பின்னு வந்து சொல்லுவோம். பிஜி டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அந்த டிஆர்பி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கு டிஆர்பி மும்முரம் காட்டி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்டமிட திட்டமிட்டபடி தேர்வு கால அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பிஜி டீச்சர்ஸோட வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. லாஸ்ட்டாக போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டாங்க. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்கு. கல்லூரி உதவி பேராசிரியர் பணியில் சேர வேண்டுமென்றால் நெட் அல்லது செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். நெட் தேர்வு யூஜிசி சார்பிலும் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. தமிழகத்தில் செட் தேர்வு கடந்த கடந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நடத்துறதுக்கு யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா டிஆர்பிகிட்ட கொடுத்தாங்க. அந்த வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கடந்த மார்ச் ஆறிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நடத்தப்பட்ட செட் தேர்வு தகுதி தேர்வு முடிவு ஏறத்தாழ மூன்று மாதங்கள் ஆகியும் இன்னும் வந்து செட்டுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணல. செட் தேர்வு முடிவுகள் வந்தவுடன் அடுத்த கட்டமாக உதவி பேராசிரியர் பணிகளுக்கான நியமன தேர்வு நடத்தப்படும். அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு வீச்சில் தயாராகி வரும் நிலையில் செட் தேர்வுக்கான முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது அனைவரையும் சோர்வடை செய்துள்ளது. இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய உயர் அதிகாரி கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, செட் தேர்வு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் நிலுவையில் உள்ள வழக்குகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. வழக்கு முடிவு வந்தவுடன் செட் தேர்வு முடிவு வெளியிடப்படும். அதைத் தொடர்ந்து உடனடியாக உதவி பேராசிரியர் பணிகளுக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும். அந்த அதிகாரி மேலும் கூறும்போது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து இடங்கள் வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். நவம்பரில் தேர்வு நடத்தப்படும். வருடாந்திர தேர்வு அட்டவணை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். தேர்வு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர் பணிக்கு கூடுதல் காலி பணியிடங்கள் கேட்கப்பட்டுள்ளது. எனவே காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக இந்த தேர்வு புதிய பாடத்திட்டத்தின்படி நடத்தப்படும். இப்போ ஏற்கனவே டிஆர்பிக்கு சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. தௌசண்ட் தௌசண்ட்க்கும் மேற்பட்ட வேக்கண்ட் இருக்குது. அதாவது ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் பிஜி டீச்சர்ஸ்க்கான வேக்கண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெட் தேர்வு இல்லை. இதற்கிடையே தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆசிரியர் தேர்வு டெட் நடத்தப்படாதது இடைநிலை ஆசிரியர்களையும் பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்களையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தில் டெட் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிறது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் என்சிஇடி விதிமுறையின்படி ஆண்டுக்கு இரண்டு தடவையாவது டெட் தேர்வை நடத்தப்பட வேண்டும். இந்த விதிமுறை இந்த விதிமுறையின்படி மத்திய அரசு பள்ளிகளில் சிடெட் தகுதி தேர்வு ஆண்டுக்கு இரண்டு முறை திட்டமிட்டபடி நடத்தப்படுகிறது. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் அது போன்ற டெட் தேர்வை ஆண்டுதோறும் நடத்துவதில்லை. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ள வருடாந்திர தேர்வு அட்டவணையில் டெட் தேர்வு குறித்த அறிவிப்பும் இடம்பெறவில்லை. எனவே இந்த ஆண்டு டெட் தேர்வு நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. தற்போது அரசு பள்ளிகளில் பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக டெட் தேர்வு நடத்தப்படாததால் ஆசிரியர் பணியில் சேருவோர் மட்டுமின்றி ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களும் பதவி உயர்வு பெற முடியாமல் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். ப்ரொமோஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெட் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சிடெட் தேர்வு போல் டெட் தேர்வையும் ஆண்டுக்கு ஆண்டுதோறும் இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட வேண்டும் என்று ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதில் நமக்கு மெயினாக பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ பிஜிடிஆர்பி வேக்கன் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுக்கான அப்டேட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மந்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது எல்லாத்தோட கனவு தான். ஸோ தொடர்ந்து வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.